Real estate தொழிலில் ஈடுபடுபவர்கள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும், பத்திர பதிவுத்துறையில் நடக்கும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாகவும் முதலமைச்சரை சந்தித்து விளக்க நேரம் ஒதுக்க வேண்டுமென அகில இந்திய ரியல் எஸ்டேட் தொழில் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ஹென்றி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். Federation of All India Real Estate Association அமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது.
இங்கே சென்னை மாநகராட்சியில் இப்போ ஸ்லிட் பிளஸ் டூ ஃப்ளோருக்கு வந்துடுச்சு. அப்படி ஒரு திட்டத்தை ரெண்டு வீடுகள் வரைக்கும் கட்டுறதுக்கு ஒரு திட்டத்தை துவக்கி வச்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த திட்டத்தை துவக்கி வச்சார். அந்த திட்டத்தின் மூலமா மக்கள் லஞ்ச லாவண்யம் கொடுக்காம, ஒரு ரூபாய் கூட லஞ்சம் லாவண்யம் யாருக்கும் கொடுக்காம இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் அனுமதிகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மனைப்பரப்பளவுல மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டடங்கள் சுயசான்றின் அடிப்படையில இன்ஸ்டன்ட் அப்ரூவல், உடனடியாக அனுமதி பெறக்கூடிய திட்டம். அது ஒரு ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டம், மக்களுக்கான ஒரு மகத்தான திட்டம். அதில் இதுவரைக்கும் ஒன்றரை லட்சம் பேர் அனுமதி பெற்றிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். நல்லதை வரவேற்கிற நாங்கள் கெட்டதை எதிர்க்க தானே செய்வோம். ஸோ அதனால இதை வந்து எதிர்க்கணும். அந்த திட்டத்துக்கு நாங்கள் முதல்வர் வந்து அனுமதி கேட்டு அனுமதி கொடுத்தார். நேராக போய் பார்த்தோம், சந்திச்சோம், மகிழ்ச்சி தெரிவிச்சோம், வாழ்த்து தெரிவிச்சோம். அதை பாராட்டி தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்துறை நண்பர்களிடத்துல நாங்கள் செய்தி கொடுத்தோம். அது வைரல் ஆச்சு. அதுபோல இப்ப இப்படி பிரச்சனைகள் இருக்குது, பதிவுத்துறையில குற்றங்கள் இருக்குது, பதிவுத்துறையில அடுத்தவன் சொத்து ஆள்மாறாட்டம் பண்ணி போலி ஆவணம் பண்ணி வித்தர்றான், இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பாலிசி ஃப்ரேம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டு பக்கம் கோரிக்கை கொடுத்தோம். பதிவுத்துறையில எதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. முதல்வர் சந்திப்பதற்கு எங்களுடைய கூட்டமைப்பு தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறது, சந்திக்கணும்னு. எது சம்பந்தமா சந்திக்க போறீங்கன்னு கேட்டா நாங்க தகவல் சொன்னா எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. அப்ப எதுக்குதான் முதல்வர் சந்திப்பாருன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை முதல்வருடைய கவனத்துக்கு நாங்க கேட்கறது, அனுமதி கேட்கறது, சந்திக்கிறதுக்கு அவர் போய் சேரலையான்னு தெரியல. அதனால பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், நீங்க முதல்வருக்கு வந்து நாங்க சந்திக்கிறோம், சந்திக்க விரும்புறோம், பதிவுத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து களையறதுக்கான நிறைய திட்டங்களை கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் நாங்க நேரா பார்த்து பேசுறதுக்கு நீங்க அனுமதி பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா இந்த கோரிக்கைகளை கொடுப்போம். அவர்கள் அதை களையிறாங்க, மாத்துறாங்க, மாத்தல, சரி பண்றாங்க, சரி பண்ணலங்கிறது அப்புறம் நம்ம பொறுத்த வரைக்கும் மனசாட்சிப்படி முதல்வருடைய கவனத்துக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம். நிச்சயமா இதுக்கு தீர்வு ஏற்படணும்னு ஒரு நம்பிக்கையில மன நிம்மதியில் இருக்கிறோம். வேற ஒண்ணும்.
ஓகேவா?
ஊடக நண்பர்களுக்கு ஃபெய்ராவின் சார்பில் மதிய வணக்கம். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகம் மற்றும் அகில இந்திய அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் ஆற்றல் மிகு தலைவரின் தலைமையில் ஃபெய்ரா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினான்கு வருடங்களாக தமிழகத்தில் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட layout promoters, builders, architect, engineer அனைவரையும் உட்படுத்திய உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் கூட்டமைப்பு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் இரண்டு ஆண்டுகள் பதவிக்காலம் ரொட்டேஷன் பேசஸ்ல இருந்து கொண்டிருக்கிறது. ஏழாவது தேசிய மாநில மாவட்ட குழு நிறைவடைந்து எட்டாவது தேசிய மாநில மாவட்ட குழு நியமிக்கப்பட்டு உள்ளது. அதன் பொறுப்பாளர்களை திரு என்றி அவர்கள் தங்களிடம் வழங்குவார். அவரை அறிமுகப்படுத்துவதில் எங்கள் கூட்டமைப்பு பெருமகிழ்ச்சி அடைகிறது.
பெருமதிப்பிற்குரிய பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்களை சார்ந்த நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர அன்பு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விடாமல் பெய்து கொண்டிருக்கிற இந்த அடைமழையிலும் எங்களின் அழைப்பை ஏற்று செய்தி சேகரிப்பதற்காக வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு என்பது மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படையில் தேவைகளில் ஒன்றான உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம், உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடத்தை மையமாக கொண்டு வணிகத்தை மேற்கொள்கின்றவர்களை ஒருங்கிணைத்து இந்த மண்ணில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் அவர்களுடைய இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்கும் தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் சிரமங்களை களைவதற்கும் புதிய சட்டத்திட்டங்களை உருவாக்குவதற்கும் சிக்கல்களை களைவதற்குமான ஒரு பரிந்துரைகளை மைய மாநில அரசுகளுக்கு முன்வைத்து சட்டமாக்க தொடர்ந்து முயற்சிக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு கூட்டமைப்பாக தொடர்ந்து தமிழகத்தில் தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் பதினான்கு மாநிலங்களில் எந்தவித சமரசமும் இன்றி சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு கொள்கைகள் உண்டு, எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு முன்னெடுப்புகள் உண்டு. அந்த வகையில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னை தலையிடமாக கொண்டு செயல்பட்டாலும் பிற மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மாநிலங்களிலே இந்த கூட்டமைப்பினுடைய நிர்வாக கிளையை விரிவடைய செய்திருக்கிறது. இது நான்கு அடுக்கு முறையாக செயல்படுகிறது. தேசிய அளவில் தேசிய குழுவாகவும், மாநில அளவில் மாநில குழுவாகவும், மாவட்ட நிலைகளில் மாவட்ட குழுவாகவும், தாலுகா நிலைகளில் தாலுகா குழுவாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலை சந்தித்து புதிய நிர்வாகிகளை யாரெல்லாம் ஈடுபாடோடும் ஆர்வத்தோடும் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவார்ந்தும் செயல்படுகிறார்களோ அப்படிப்பட்ட தன்னார்வமும் பேராற்றலும் மிக்க பொறுப்பாளர்களை கண்டறிந்து அவர்களை தேர்தலுக்கு உட்படுத்தி ஜனநாயக அடிப்படையிலே தேர்ந்தெடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு அவர்கள் இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக செயல்படக்கூடிய பணிகளை முன்னெடுப்பதற்காக நியமிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்கான புதிய பொறுப்பாளர்கள் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் தேர்வு செய்யப்பட்டு இப்பொழுது அறிவிக்கப்படுகிறார்கள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தேசிய குழுவிற்கு பொதுச் செயலாளராக மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தினுடைய எம்டி மிஸ்டர் ஜெயச்சந்திரன் அவர்களும், செயல் செயலாளராக கோவையை சார்ந்த திரு செந்தில்குமார் அவர்களும், நிர்வாக செயலாளராக அரியலூரை சார்ந்த கிருஷ்ணா ரியல் எஸ்டேட் திரு கிருஷ்ணகுமார் அவர்களும், வளர்ச்சி செயலாளராக திரு நரேஷ்சந்த் திருவண்ணாமலையை சார்ந்தவர் அவரையும், பொருளாளராக திரு சிகரம் சந்திரசேகர் அவர்களையும், துணைத் தலைவர்களாக கிங்மேக்கர் ராஜசேகர் மற்றும் பி கே ஆர் எஸ்டேட் பிரசன்னகுமார் அவர்களையும், செயற்குழு தலைவராக வசந்தம் ஜவஹர் அவர்களையும், ஆலோசனை குழு தலைவராக திரு நேருநகர் நந்து அவர்களையும், அமைப்பு செயலாளராக திரு வெங்கட்ராஜ் மற்றும் திரு ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது அவர்களையும், ஒருங்கிணைப்பாளர்களாக பிராப்சல் ஜெயராம் மற்றும் திரு உதயகுமார் அவர்களையும், இணைச் செயலாளர்களாக திரு பாலசண்முகம் மற்றும் திரு கார்மேகம் அவர்களையும், துணைச் செயலாளர்களாக பாபு ரியாலிட்டி திரு பாபு மற்றும் திரு பாலசுப்ரமணி அவர்களையும், துணை பொருளாளராக திரு சக்திவேல் அவர்களையும், ஆலோசனை குழு துணைத் தலைவராக திரு விஸ்வா செல்வம் அவர்களையும், செயற்குழு துணைத் தலைவராக திரு V L C Lourduraj Prem அவர்களையும், ஆலோசனை குழு உறுப்பினர்களாக விஐபி ஹவுசிங் திரு தனபால், சிஎம் ப்ராப்பர்ட்டி திரு தமிழரசன், விஐபி திரு கிஷோர், திரு ஜெய்சங்கர், திரு நிவாஸ், திரு மோகன், திரு கருப்பையா ராஜா, திரு அசோக் ராஜா, திரு அனில் பாய்ஸ் மற்றும் திரு லோகேஷ் ஆகியோர்களையும், செயற்குழு உறுப்பினர்களாக திரு முனைவர் உசேன், திரு முனீஸ்வரன், வழக்கறிஞர் திரு மோகன், சுரேந்தர் ராஜ், சத்யவேடு திரு சீனிவாசன், ஹைதராபாத் திரு மகேஷ் பாபு, மும்பை திரு ரஞ்சித்குமார், பாலக்காடு திரு வில்சன் தாமஸ், தலைமை நிலை செயலராக திரு கார்த்திக் ஆகிய முப்பத்தி ஒன்பது பேர் தேசிய குழுவிற்கும், அதேபோன்று மாநில அளவில் முன்னெடுக்கக்கூடிய லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் பேனல் குழுவிற்கு மாநில தலைவராக திரு கும்பகோணம் பாலாஜி அவர்களையும், பொதுச் செயலாளராக திரு அச்சரப்பாக்கம் சிவகுமார் அவர்களையும், செயல் செயலாளராக திரு கிளமன் ரொசாரியா அவர்களையும், நிர்வாக செயலாளராக திரு மாறன் அவர்களையும், வளர்ச்சி செயலாளராக திரு கணேசன் அவர்களையும், பொருளாளராக திரு குணானா மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அவர்களையும், செயற்குழு தலைவராக திரு கலைவாணன் அவர்களையும், ஆலோசனை குழு தலைவராக திரு தட்சிணாமூர்த்தி அவர்களையும், துணைத் தலைவர்களாக திரு தியாகராஜன் மற்றும் திரு செல்லப்பெருமாள் ஆகியோர்களையும், ஒருங்கிணைப்பாளராக திரு கோபிநாத் மற்றும் திரு முத்துராமன் அவர்களையும், அமைப்பு செயலாளராக திருமதி கனிமொழி ராஜேஷ் கண்ணா மற்றும் திரு குரு கண்ணன் ஆகியோர்களையும், இணைச் செயலாளராக திருமதி தரணிக்கரசி மற்றும் திரு இசக்கி முத்து ஆகியோர்களையும், துணை செயலாளராக திரு ஷாநவாஷ் மற்றும் திரு கணபதி ஆகியோர்களையும், ஆலோசனை குழு துணைத் தலைவராக திரு உமா மகேஷ், செயற்குழு துணைத் தலைவராக திரு பாஸ்கரன், துணை பொருளாளராக திரு சங்கர், ஆலோசனை குழு உறுப்பினர்களாக திரு ராகவன், திரு விஸ்வநாதன், திரு மெடிக்கல் நாராயணன், திரு கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர்களையும், செயற்குழு உறுப்பினர்களாக திரு பாலகிருஷ்ணன், திரு சுந்தரபாண்டிய ராஜா, திரு திம்மராஜா, திரு சுரேஷ், திரு யுவராஜ், திரு கண்ணன், திரு தூயமணி, திருமதி பிரியா ஹென்றி, திரு மஞ்சுநாதன், திரு இம்தியாஸ் மற்றும் திரு சிவகுமார் ஆகிய முப்பத்தி நான்கு பேர்களையும், மாநில பில்டர்ஸ் குழுவிற்கு மாநில தலைவராக திரு கண்ணன் நந்தகுமார், பொதுச் செயலாளராக திரு கமலஹாசன், செயல் செயலாளராக திரு சுவாமிநாதன், நிர்வாக செயலாளராக திரு கார்த்திக், வளர்ச்சி செயலாளராக திரு விஜயபாரதி, பொருளாளராக கோவை திரு கணேஷ்குமார், செயற்குழு தலைவராக திரு கோவை ராமநாதன், ஆலோசனை குழு தலைவராக திரு சத்யம் சுதாகர், துணைத் தலைவர்களாக திரு எஸ் கே எம் சுரேஷ்குமார் மற்றும் திருவண்ணாமலை நாகராஜ், ஒருங்கிணைப்பாளராக திரு பாஸ்கரன் மற்றும் திரு ஜெகதீஷ் தண்டபாணி, அமைப்புச் செயலாளராக திரு முரளிதரன் மற்றும் திரு வேப்பூர் தாசன், துணைச் செயலாளர்களாக திரு வாமனன் மற்றும் திரு திலோக்சந்த் பன்சாலி, துணைச் செயலாளர்களாக திரு லலித்குமார் மற்றும் திரு பெருமாள், துணை பொருளாளராக திரு ஃபைசல் அகமது அலி, ஆலோசனை குழு துணைத் தலைவராக திரு பிரீமியர் ஸ்ரீராம், செயற்குழு துணைத் தலைவராக திரு தீன் முகமது, ஆலோசனை குழு உறுப்பினர்களாக திரு ஜெயபிரகாஷ், திரு தில்லைவாணன், திரு S K R Viji, திரு கார்த்திக் மற்றும் திரு யுவராஜ் ஆகியோர்களும், செயற்குழு உறுப்பினர்களாக திரு கோபாலகிருஷ்ணன், திரு ஜெயராஜ், திரு மாணிக்கம், திரு வேல்முருகன், திரு அக்ஷய பிரகாஷ், திரு ராமசாமி, திரு தினகரன் மற்றும் திரு சரவணன் ஆகிய முப்பத்தி இரண்டு நபர்களும், ஆர்கிடெக்ட் மற்றும் இன்ஜினியர் குழுவிற்கு குழுவிற்கு மாநில தலைவராக திரு பாலசுப்ரமணியம் அவர்களும், பொதுச் செயலாளராக திரு கும்பகோணம் சம்பத் அவர்களும், செயல் செயலாளராக திரு ரமேஷ்குமார் அவர்களும், நிர்வாக செயலாளராக திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களும், வளர்ச்சி செயலாளராக திரு ராம்காந்த் அவர்களும், பொருளாளராக திரு சுரேஷ்குமார் அவர்களும், துணைத் தலைவர்களாக திரு ஜெய் சசிகுமார் மற்றும் திரு யோகநாதன் அவர்களும், ஒருங்கிணைப்பாளர்களாக திரு சஃபியுல்லா மற்றும் வேலூர் வெங்கடேசன் அவர்களும், அமைப்பு செயலாளர்களாக திரு பாலாஜி, மற்றும் திரு பாலவசந்த் அவர்களும், இணைச் செயலாளர்களாக திரு முரளி மற்றும் திரு சுதர்சன் அவர்களும், துணை செயலாளராக விழுப்புரம் திரு வெங்கடேசன் அவர்களும், செயற்குழு உறுப்பினர்களாக திரு பால் அண்ணா, திரு சவுந்தரராஜன், செல்வி எஸ் எஸ் தேஜஸ்வினி ஆகிய பதினெட்டு பேர்களும், அதே போன்று புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில குழுவிற்கு தலைவராக திரு அன்பரசு அவர்களும், செயலாளராக அமர் என்கிற திரு மணிசேகர் அவர்களும், செயல் செயலாளராக திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களும், நிர்வாக செயலாளராக திரு சுரேஷ்குமார் அவர்களும், வளர்ச்சி செயலாளராக திரு சக்திவேல் அவர்களும், பொருளாளராக திரு முத்து என்கிற முத்தாலப்பன் அவர்களும், ஆலோசனை குழு தலைவராக திரு முத்துக்குமரன் அவர்களும், துணைத் தலைவராக திரு ஆனந்தன் அவர்களும், அமைப்பு செயலாளராக திரு கந்தன் அவர்களும், துணை செயலாளராக திரு கனகராஜ் ஆகியோர்களும், ஆக மொத்தம் நூத்தி முப்பத்தி ஏழு பொறுப்பாளர்கள் தேர்வு முறையிலே ஜனநாயக அடிப்படையிலே இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொறுப்பாளர்கள் அத்துணை பேரும் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருந்து பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சி, கிராம ஊராட்சிகள் துறை, நகரக உள்ளாட்சி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற நிர்வாகத்துறை, அதே போன்று வரு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்குகின்ற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் Directorate of Town and Country Planning என்று சொல்லக்கூடிய டிடிசிபி துறைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை களைவதற்கு ஆக்கப்பூர்வமாக அறிவார்ந்து எந்தவித சமரசமும் இன்றி யாருக்காகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எவருக்கும் அடிபணியாமல் தலை நிமிர்ந்து வலிமையாக ஜனநாயக அடிப்படையில் வீரியத்தோடு மிக தைரியத்தோடு சட்ட திட்டங்களை வகுப்பதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்குமான பரிந்துரைகளை முன்னெடுப்பார்கள். அந்த சட்ட திட்டங்களை ஒருவேளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் அது குறித்து நீதிமன்றங்களினுடைய கதவுகளை தட்டி நீதிமன்றங்களிலிருந்து உத்தரவு வரும் வரும் வரைக்கும் தொடர்ந்து அவர்கள் பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து கண்ணியம் காத்து செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த கூட்டமைப்பினுடைய நிறுவனர் என்கிற அடிப்படையில் புதிதாக தேர்ந்தெடுத்திருக்கிற அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய உள்ளபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.